அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி சின்னதாக ஒரு விலாக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நிறையா வந்து லைனிங் நூலெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அதனால் வந்து வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். நிறையா வந்து மேக்ஸி ட்ரெஸ்க்கு வந்து மேட்சிங்காக வந்து லைனிங் இல்லை, அதுக்கு த்ரெட்டும் வந்து இல்லை. ஸோ அதனால் வாங்குறதுக்காண்டி வந்து போயிருந்தேன். எங்கள் சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஏஜ்டானவங்கன்னா இந்த மாதிரி பட்டன் வச்சு தான் வந்து ப்ளவுஸ் போடுவாங்க. ஸோ அதையுமே வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லாவே டயர்டாயிருச்சு. வந்தோடனே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயங்காலம் பிள்ளைங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து டீ கொடுத்து மதர்சாக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் டீ வந்து ரிலாக்ஸாக குடித்தா நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மழை டைம் வந்து வந்து வெளியில் உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே குடிக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால் வந்து இந்த சைடு, அதாவது தலைவாசல் சைடு வந்து உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்து டீயும் குடிக்கலான்ட்டு உட்காந்துட்டேன். இந்த கிளைமேட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மழை டைம் மட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உட்காந்தா வந்து டிவியும் தெரியும். அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துலையே வந்து உட்காந்து டீ குடிக்கிறேன்னு பேரில் அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து இட்லி சட்னி சிம்பிளாக வந்து முடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரியாணி வந்து ரெடி பண்ணுறதுக்காக அந்த சிக்கனெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி மசாலா வந்து காலியாக போயிடுச்சு. காலையில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்போயே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் கூட ஷேர் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இருபத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு கிராம்பு வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு முப்பத்தி அஞ்சு கிராம் வந்து ஏலக்காய் வந்து சேர்த்துக்கணும். நூறு கிராம் அளவுக்கு நம்ம வந்து பட்டை சேர்த்துக்கணும். டோட்டலாக வந்து ஒரு நூற்றி அறுபது கிராம் நூற்றி ஐம்பது கிராம் அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் இருக்கணும். எப்போவுமே வந்து கிராம்பு வந்து கம்மியாக, அதை விட கொஞ்சம் அதிகமாக ஏலக்காய், ரொம்ப வந்து டபுள் மடங்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பட்டை இருக்கணும். பட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒரு இந்த மாதிரி பட்டையாக வந்து பார்த்து வாங்கிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும். பட்டர்ஃப்ளை நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு வந்து நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு பிரியாணிக்கு மட்டும் இல்லாமல் கிரேவிக்காக இருக்கட்டும், குழம்புக்கு, அடுத்து வந்து நம்ம வெஜ்ஜு குருமா ஏதாவது பண்ணுறோம், அதாவது பட்டாணி குருமா, அந்த மாதிரி கொண்டைக்கடல குருமா, இதுக்கெல்லாம் கூட வந்து நம்ம ஒரு ஒரு பிஞ்ச் வந்து நம்ம இந்த மசாலா போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த வாசம் மணம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
அதனால் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பிரியாணி மசாலா கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா நிறைய விலையாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ வந்து ஒரு கிலோ பிரியாணி சிக்கன் பிரியாணி பண்ணுறோம்னா நம்ம ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். மட்டன் பிரியாணினா நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட நமக்கு வந்து கெட்டும் போகாது, அந்த வாசமும் போகாது. ஃபஸ்ட்டு வந்து சின்ன ஜாரில் போட்டேன், அது வந்து பத்தலை. அதனால் பெரிய ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். பெரிய ஜாரில் போட்டால் நல்லா பவுட்ரு ஆகுமா என்னன்னு தெரில, அதனால் வந்து பயந்துகிட்டே போட்டேன். ஓரளவுக்கு வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இது இன்னுமே வந்து சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சா இன்னுமே நல்லா நைஸ் ஆயிரும். பட் வந்து இந்த அளவுக்கு ஓகே தான். நான் வந்து இந்த பாட்டிலில் போட்டுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வெளியிலையும் வைக்கலாம். எனக்கு வந்து நிறையா நான் வந்து அரைச்சிட்டேன். எப்போவுமே இந்த குட்டி பாட்டில் ஒரு பாட்டில் நிறையா தான் நான் அரைச்சி வச்சுக்குவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் அந்த மாதிரி வரும். இது வந்து இன்னும் நிறைய நாட்களுக்கே வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து பிரியாணி பண்ண மாட்டோம். மாதத்துக்கு ஒரு மூணு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை அந்த மாதிரி தான் பண்ணுவோம். மற்றபடி நம்ம அந்த குருமா இதுக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். அதனால் நான் அரைச்சி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து பிரியாணிக்கு போகிறதுக்கு பாதாமும் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான். கிச்சன் எல்லாமே வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்க போயாச்சு. போ தூங்க போகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை கிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் காலையில் எந்திரிக்கும் போதே வந்து லைட்டான ஒரு தூறலோடு தான் வந்து அன்றைக்கி டேயே வந்து ஸ்டார்ட் ஆகுச்சு. தூறல் விழுந்துகிட்டே இருக்கும்போது வந்து நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நல்லாயிருக்கும், வெளியில் போகும்போது டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். நான் வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்து பால் எடுக்கிறதுக்காண்டி போவேன். அம்மா வீடு என் வீடு பார்த்திங்கன்னா ஒரே காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் வந்து போய் பால் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வேலை வந்து நமக்கு டீ போடுற வேலை தான். பையன் வந்து ஒரு ஃபைவ் அஞ்சு மணி அந்த மாதிரினா எந்திரிச்சிருவான். அவனுக்கு எக்ஸாம் இருக்கிறனால சரி சீக்கிரமாக வந்து அவனுக்கு டீ போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டீ போட்டதுக்கப்புறமா வந்து காலையில் அந்த பிரியாணிக்காக வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து சீக்கிரம் கட் பண்ணி வைக்கணுன்ட்டு அதையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எட்டு மணிக்கெல்லாமே வந்து மூணு பேரை கிளப்பணும். மூணு பேரையும் கிளப்புறதே வந்து எனக்கு ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி தான். ஆனால் அவங்களே வந்து ரெடி ஆயிக்குவாங்க. இருந்தாலும் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அதுவும் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா எப்படி தான் நேரம் போகுதுன்னே தெரியல, சீக்கிரமாக போன மாதிரி இருக்கும். அதனால் கடகடன்னு வந்து சீக்கிரமாக நேரத்தோடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணியுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. தம் போட்டு இறக்குறதுக்குள்ளாரே வந்து ஏழே முக்கால் போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பேக் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும். பிரியாணியுமே வந்து தாளித்து விட்டாச்சு. வழக்கம் போல் தான். நான் வந்து புதுசாலாம் எதுவுமே எனக்கு இப்படி தான் எனக்கு வரும் பிரியாணி பண்ணுறதுக்கு. இந்த மெத்தடே வந்து எனக்கு பிடிக்கும். அதனால் நான் இந்த மெத்தடு தான் வந்து ட்ரை பண்ணுவேன். புதுசாக வந்து ட்ரை பண்ணுறதில்ல, அப்புறம் வந்து சொதப்பிடும் சொல்லிட்டு.
எல்லாமே வந்து தாளித்து எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றுறதுனால சீக்கிரமாக வந்து ரெடி ஆயிரும். அதனால தான் வந்து அதுவும் இந்த ஸ்கூல் டயத்துலலாம் வந்து நம்ம நார்மலாக பச்சை தண்ணி ஊற்றுனோம் அப்படின்னா லேட் ஆகும். அதனால் நான் சுடு தண்ணி ஊற்றிட்டு சீக்கிரமாக அந்த மாதிரி கொதி வந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி அப்படின்னா உடனே கொதிச்சிரும். லைட்டாக வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆகும். அதையுமே வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மக வந்து ரோஸ் கேட்டிருந்தா. ரெண்டு ரோஸ் வந்து பூத்தா தான் வந்து ரெண்டு பேரும் கட் பண்ணுவாங்க. ஒரு ரோஸ் பூத்தாலாம் வந்து ரெண்டு பேரும் எடுக்கிறது இல்லை. ஏன்னா ரெண்டு பேருக்கு சேர்த்தாப்புல தான் அதை வந்து உடச்சி எடுக்கணும். அதனால் வந்து ரெண்டு பூ பூத்துருந்துச்சு. அதையுமே வந்து கட் பண்ணி இன்றைக்கி வந்து வச்சுட்டு போகலான்ட்டு எடு கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு வழியாக வந்து லன்ச் பேக்கு ரெடி பண்ணி ஹாலில் வந்து வச்சாச்சு. இதை மூணு பேக்கையும் வந்து ஹாலில் வச்சா தான் எனக்கு வந்து ஏதோ வேலை முடிஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்குமே வந்து அதே பிரியாணி தான். பிரியாணி வச்சா வேறு எதுவுமே சாப்பிட்றதில்ல. பிரியாணியுமே வந்து சாப்பிட கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டயத்தில் வந்து கிளம்பி போவாங்க. ஆனால் மூணு பேரும் ஒரே ஆட்டோவில் தான் போகிறது. நான் ஃபஸ்ட்டு தான் போவேன், செகண்ட் தான் போவேன்ட்டு மக தான் வந்து வேகமாக போயிடும் ஃபஸ்ட்டு. அடுத்து இவங்க தான் வந்து எல்லாருக்கும் லாஸ்ட்டு, எப்போவுமே லாஸ்ட்டாக தான். அதுக்கப்புறம் இவங்களையுமே வந்து அனுப்பி விட்டுட்டு வீட்டை திரும்பி பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம வீடு எவ்வளோ அலங்கோலமாக இருக்குன்னு. அதை திருப்பி நம்ம பழையபடி நம்ம வீடாக கொண்டு வரதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் டைம் எடுக்கும். அங்கங்கே வந்து செதறி கிடக்கும் பொருளெல்லாம், அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சு நம்ம வீடெல்லாம் கூட்டி எல்லாமே பண்ணுறதுக்குள்ளாரையே எப்படி தான் டைம் பத்து மணிக்கு மேலே ஆயிரும் எனக்கு. அதெல்லாம் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். சரி அதையுமே வந்து அரைச்சிடலான்ட்டு மிக்சியில் தான் வந்து அரைக்க போகிறேன். அதில் ஒரு சோம்பேறித்தனம், கிரைண்டர் எடுத்து கொஞ்சமாக தான் இருந்தது. சரி இதை மிக்சிலேயே அரைச்சிடலான்னு சொல்லிட்டு மிக்சிலேயுமே வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போல்லாம் வந்து பல்காக மாவு அரைச்சி வைக்கிறதில்ல, தேவைக்கேற்ப அப்பப்போ வந்து அரைச்சிக்கிறது. ஏன்னா மாவு வந்து நிறையா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நானுமே அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதையுமே அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. கிச்சன் ஒர்க்கு எல்லாமே வந்து நீட்டாக முடிஞ்சிருச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தைக்கிறதுக்காகவே வந்தேன். இப்போ ஒரு பதினொன்றரை போல் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து சரி தைக்கலாம் அப்படின்ட்டு நானே என்னைய வந்து ஒரு சுறுசுறுப்பாக்கிக்கிட்டு வந்தேன். நேற்று வாங்கிட்டு வந்தது அப்படியே இருந்தது, அதை எடுத்து கூட வைக்கிறதுக்கு டைம் இல்லை. இன்றைக்கி எப்படியாச்சும் வந்து கட் பண்ணிடணும். இந்த ஏழு மேக்ஸிமம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது, எப்படியாவது வந்து ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்ட்டு வந்து ஒரு முயற்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ தான் வந்து நூல் நம்ம வச்சுருந்தாலும் கரெக்டாக ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது அந்த மே மேட்சிங் த்ரெட்டு வந்து இருக்காது. எனக்கு மட்டுமா என்னன்னு தெரில, எல்லா டெய்லருக்கும் இருக்கும். கரெக்டாக அதே கலருக்கு வந்து இருக்காது. திருப்பி வந்து இல்லாமல் நம்ம கட் பண்ணிட்டு போய் அந்த கிளாத் கட் பண்ணிட்டு போயிட்டு திருப்பி வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேட்சிங்காக வந்து த்ரெட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி தைக்க வேண்டிய ப்ளவுஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கண்ணுக்கு தெரியாத இடத்துல வச்சுருவோம். இல்லைன்னா நமக்கு நிறைய பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இன்ஷால்லா வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.